1.25 சென்டில் கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுக்கு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 1.25 சென்ட்டு தாங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பல்லர் ரோடுங்க. பல்லர் ரோடுத்துலேருந்து அருள்புரம் அடுத்த ஸ்டாப்பு திக்குப்பாளையம் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 25 தாங்க. அதுவும் நேராக வந்து விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. கிழக்கு வடக்கு கார்னருங்க. வீடுக்கு நிறைந்த ஏரியா தாங்க. ரெண்டு பக்கமே ரோடுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். யூனிவர்ஸ் பாருங்கள், பக்காவாக இருக்குது. தனித்தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்களுக்கு ரெடி சைட்டில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப் டாய்லெட் வந்துருங்க. யூபிஎஸ்க்கு தனியாகவே முன்னாடியே விட்டுருக்காங்க உங்களுக்கு. முன்னாடி 2-3 டூ வீலர் பாட்டிக்கலாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு TV unit, Pooja unit, cupboard work வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே அடித்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 25 தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு பெட்ரூமில் அது பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு வந்து லேப்டில் கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. பெட்ரூமில் அட்டாச்சோடு வந்துடுதுங்க உங்களுக்கு. இந்த வீட்டை வாங்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லது பார்க்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த ஸ்க்ரீன் தெரிய நம்பர் காலுக்கு கால் பண்ணுங்கள். நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.